உலகத்தில் எந்த ஒரு நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆட்சி நடந்தாலும் சில தவறுகள் நடப்பது என்பதை தவிர்க்க முடியாது, நடக்கத்தான் செய்யும். அதை எப்படி இந்த அரசு கையாள்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். அதாவதுங்க, நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை தோண்டி இதுதான் இந்தியா Tamilnadu டைய மொத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் பார்ப்பது என்பது அது ஒரு பன்னாடை பார்வை. அங்க தவறு நடந்திருக்கிறதா தவறு நடந்திருக்குது, இது இதுதான் சரி என்று யாரும் சொல்ல முடியாது, இது தவறு என்று யாரும் சொல்ல முடியாது. இந்த குற்றவாளிகள் பிடிக்கிறது நான் என்ன படிக்கிறா ஜோதிடம் பார்க்க சொல்றது, அதுக்கு சில முறையான இருக்கு. எனக்கு தெரிந்த உங்க கண்ணுக்கு முன்னாலே ஒரு கொலை நடக்குன்னு வச்சுங்க,
தலைவர் ஆட்சி காலத்திலும் கலைஞர் ஆட்சி காலத்திலும் இதேதான். congress கட்சி ஆட்சி காலத்துல அப்ப எல்லாம் இந்த அளவுக்கு இல்ல. ஆகையினால இது ஒரு பெரிய இஷ்யூவா இல்ல. அதுக்கப்புறம் வந்த அரசுகள் எல்லாமே பட்டியலின மக்களுக்காக தான் தோப்பு வீடு கட்டுறது.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் வந்து வலதுசாரிகள் தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க.
வருவான்.
அதாவது ஒரு இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க அப்படின்னா, இப்போ எஸ்சில இருந்து ஒருத்தர் ஆர்ஆர் அப்படின்னா அவருடைய பரம்பரையே வந்து தொடர்ச்சியா அவரோட வாரிசுகளே வந்து அந்த ப- பதவிகளை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கு, அந்த எ, இடஒதுக்கீடை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வலதுசாரிகள் தொடர்ச்சியா சொல்லுவாங்க. அந்த கருத்தை நீங்க வந்து முன்மொழிறீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, அதுல ஒண்ணும் தப்பே இருக்குல்ல.
வெறும் ஒரு சாதி மட்டுமே படிப்பதற்கு தடை அப்படின்றது மேலோட்டமாக பார்க்கிற போது உண்மை போல தோணும், அது உண்மை அல்ல. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், சென்னை பெருநகரத்துல ஒரு தாலுகா ஆபீஸ்ல இருக்க பியூன் அவன் தன்னுடைய பிள்ளையை படிக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்புல பத்தில் ஒரு பகுதி கூட எங்கோ குக்கிராமத்திலே நிலவலனோடு இருக்கிற பெரிய விவசாயியுடைய பையனை படிக்க முடியாது. படிச்சுட்டாலே வயலுக்கு போக கூடாது, வயல்ல வெளி நிற்கிறதா, ஐயா வயல்ல போய் சேத்துல போய் நிக்கிறதா என்று சொல்லுகிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததற்கு காரணம் அரசு வேலையில் இருப்பது மட்டும்தான். அது வரலும் பொறுமையா இருந்தா தாங்க முடியல, எழுந்து போன, ஏய் உன்னை இந்த சேர்ல யாரும் உட்கார வச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்தியன் பேங்க் பேங்க் எங்க இருந்துச்சு? சீஃப் செக்ரட்டரி எனக்கு இறையன்பு எனக்கு போன்ல வந்தார். ஐயா நான் இறையன்பு பேசுறேன்னு நான் இவரை நினைக்கிறேன், யார் யார் யா எங்க இருந்து பேசுறீங்க? ஐயா கோட்டையில இருந்தா ஐயா பேசுறேன். ஆ சொல்லுங்க. இது மாதிரி பார்த்தேன், ரொம்ப நியாயமா இருந்துச்சு. இன்னைக்கு உடனடியா Tamilnadu முழுக்க எல்லா அரசு அலுவலகத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை ஆணை அனுப்பிச்சிட்டோம். அந்த திராவிட முன்னேற்றங்களை அது எல்லாத்தையும் சொல்லிடுவாங்களா? இது அதாவது மக்களை முட்டாளர்கள் நினைத்து சொல்லுகிற வாதம். கொள்கை சித்தாந்தத்தை பேசுறீங்க, அதுல உடன்பட்டீங்களா இல்லையாங்கிறதா கேள்வி. அதனால இந்த சமாளிக்கிறதெல்லாம் நீங்க மற்றவங்கள்ட்ட பேசுறது வேற. விவாதத்துல இப்படி எல்லாம் சொன்னா மீடியாக்கள் தான் மக்களை தப்பான வழியில கைட் பண்ணும்.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுகவை சார்ந்த முனைவர் திரு காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் மற்றும் congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு Trichy Velusamy ஐயா இணைஞ்சிருக்காங்க. இருவருக்கும் வணக்கம்.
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 முதல்ல திரு Trichy Velusamy ஐயா அவர்களுக்கு, தொடர்ந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சி காலத்துல பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான போக்கு தான் வந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு நம்ம இந்த அரசு மீது வைக்கப்படுகிறது. வலு ஒவ்வொரு நம்ம பல நிகழ்வுகளை வந்து இந்த ஆட்சி காலத்தில் நம்ம பார்க்கிறோம். இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் நீங்கள் செய்தியில் பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பட்டியல் சாதியினர் வந்து ஒரு புல்லட் வாகனத்தை இயக்கியதனால அவருடைய இரு கைகளும் வந்து வெட்டப்பட்டு ஒரு தீண்டாமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. நம்ம சொல்கிறோம், பெரியாருடைய மண், சமூக நீதியினுடைய போற்றக்கூடிய மண், திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய ஆட்சியில வந்து தொடர்ந்து முழங்கிட்டு வர்றாங்க. ஆனால் இன்னமும் இப்படியான ஒரு செயல் வந்து நடந்துன்னு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியலை யதார்த்தமா பார்க்கிற பார்வை என்பது வேறு, இதற்காகத்தான் இப்படித்தான் பேசுறது வேறு. நான் அப்படி பேச விரும்பல. கூட்டணி கட்சி என்பதற்காக தாங்கி பிடிப்பதோ அல்லது எதிர்கட்சி என்பதற்காக தாக்குவதோ இல்லை. உலகத்தில் எந்த ஒரு நாட்டில் எப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆட்சி நடந்தாலும் சில தவறுகள் நடப்பது என்பதை தவிர்க்க முடியாது, நடக்கத்தான் செய்யும். அதை எப்படி இந்த அரசு கையாள்கிறது என்பதுதான் ரொம்ப முக்கியம். இதுல முழுமையாக பட்டியலினத்தவருக்கு எதிராகத்தான் இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. அதற்கான அந்த குற்றங்கள் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டார்கள் என்று சொல்வதற்கும் சொன்னாலும் அது நியாயம் இல்லை. பல இடங்களில் அப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கிறது. இது பட்டியலினத்துக்கு மட்டும்தான் பொருந்துமா? அதை இப்படியே பார்க்கக்கூடாது. பட்டியலினத்தார மற்றவங்க பாதிக்கப்பட்டவங்க சில நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இப்படி சமூகத்துக்கு இடையிலே பதட்டங்கள் வருவது, மதங்களுக்கு இடையே பதட்டங்கள் வருவது, இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதை சரி செய்து இயல்பு வாழ்க்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுப்பதுதான் அரசாங்கத்துடைய வேலை. அந்த வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் கேள்வியில ஒரு ஆதங்கம் இருப்பதை நான் புரிந்து கொண்டு சொல்றேன். அந்த பணி இன்னும் துரிதமாக, உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா சீரியஸான நல்ல தமிழ்ல சொல்லிடுறேன், சீரியஸாக செய்யணும்.
ம் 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 ஆனால் congress கட்சியினுடைய நிலைப்பாட்டை நம்ம பார்க்குறோம் தொடர்ச்சியாக.
அதான் நீங்க எதிர்பார்க்கறீங்க.
இப்போ இந்த வேங்கைவயல் சம்பவத்தில் கூட தொடர்ந்து வந்து இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணணும், உரிய குற்றவாளிகளை கண்டறிந்து தண்டனை வழங்கணும்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியாக எல்லா எதிர்கட்சிகளும் வந்து வலியுறுத்திட்டு வந்தாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் சார்ஜ் ஷீட்டில் எந்த நபர் என்று குறிப்பிடப்படவில்லை. தொடர்ந்து அந்த சமூகத்தினரே நீங்கள் வந்து அக்யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களும் சரி, விடுதலை சிறுத்தைகளும் சரி, உங்களோட கூட்டணி கட்சியில் இந்த இரு கட்சிகள் தான் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதை பார்க்குறோம். உங்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்களாக இருக்கட்டும், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் வீரமணி அவர்கள் கூட அந்த வேங்கைவயல் சம்பவத்தில் அந்த போடப்பட்ட சார்ஜ் ஷீட்டை வந்து அவர் ஆமோதிக்கிறார். இந்த சம்பவங்கள்லாம் எப்படி பார்க்குறது?
அதாவதுங்க, நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பவத்தை தோண்டி இதுதான் இந்தியா Tamilnadu டைய மொத்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் பார்ப்பது என்பது அது ஒரு பன்னாடை பார்வை.
அங்க தவறு நடந்திருக்கிறதா தவறு நடந்திருக்கிறது. இது இதுதான் சரி என்று யாரும் சொல்ல முடியாது, இது தவறு என்று யாரும் சொல்ல முடியாது. இந்த குற்றவாளிகள் பிடிக்கிறது நான் என்ன படிக்கிறா ஜோதிடம் பார்க்க சொல்றதுக்கு? அதுக்கு சில முறையான இருக்கு. எனக்கு தெரிந்த உங்க கண்ணுக்கு முன்னாலே ஒரு கொலை நடக்குன்னு வச்சுங்க, வெட்டினவனை போய் தூக்குல போட்டுருவீங்களா? சட்டத்தின் முன்னால அவனை நிரூபித்து அவனுக்கு தண்டனை கொடுக்கத்தான் இந்திய நாட்டுடைய அரசியல் சட்டம் இருக்கு. அந்த அடிப்படையில் வேங்கைவயலில் நடந்த அந்த துன்பியல், அந்த துன்பமான அந்த துயரமான இந்த சம்பவம் இருக்கு, அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் யார் என்பதை கண்டுபிடிப்பதும் கண்டுபிடித்து அவர்களுக்கு முறையான அவர்கள் தண்டனை தருவதென்றால் நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தி அதற்கு ஆதாரங்களை சமர்ப்பித்தா பண்ண முடியும் ஒழிய நினைச்ச உடனே தோசையை பரட்டி போடுற மாதிரி எல்லாம் போட முடியாது. ஜனநாயகத்தில் அது சாத்தியம் அல்ல. அதை புரியாமலே சில பேர் பேசுறாங்க. வேங்கைவயலில் நடந்த அந்த கொடூர சம்பவத்திற்கு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு என்ன நியாயம் இருக்கிறதோ அந்த நியாயத்தில் கொஞ்சமும் குறையாமல் அவசரப்பட்டு தப்பானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதனால நிதான் பெட்டர் லேட் தென் நெவர். தாமதமானாலும் சரியான நடவடிக்கை இந்த அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ யாராக இருந்தாலும் அவருடைய வேண்டுகோளாக இருக்க வேண்டும்.
இல்ல, குறிப்பா காமாட்சி ஐயா, இப்போ இந்த பட்டியலினத்திற்கு எதிரான சில சம்பவங்கள்லாம் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம். தொடர்ந்து உங்கள் மீது இப்படியான குற்றச்சாட்டு வைக்கப்படுது. நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து cm ஸ்டாலினோட ஆட்சி சங் பரிவாரனுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி முதன்முறையாக உங்கள் ஆட்சியின் மீது இப்படியான ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். தொடர்ந்து பட்டியலினத்தவர்கள் பார்த்தீர்களா, இப்படியான ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது, திராவிட மாடல் என்று இவர்கள் முழங்குகிறார்கள், ஆனால் பார்த்தோம்னா சங் பரிவாரோட ஆட்சின்னு சொல்லி ஒப்பிட்டு சொல்றாரு. முதல் கட்ட கருத்து.
இல்ல, இப்போ அவங்க வந்து திரு வேலுசாமி அவர்கள் சொல்லும்போது என்ன சொன்னாங்க, தாமதமான நீதியாக இருந்தாலும் கூட சரியான நீதியாக இருக்கணும். சரியா, சரியான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேணுங்கிறதான் ஒரு அரசினுடைய கடமை, நீதிமன்றத்தினுடைய கடமை. இந்த பட்டியலின மக்களை சார்ந்தவங்களை அந்த சிவகங்கை இஷ்யூல அதை கையை வெட்டினவனை விட்டுட்டோமா, உடனடியா அவனை கைது செய்து எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி அவனை இப்ப ரிமாண்ட் பண்ணியிருக்கா இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க. இதே போல ஒவ்வொரு ச சமாச்சாரம் இதுவரை நடந்த போக்சோ சட்ட வழக்காக இருக்கட்டும் அல்லது வேற கேஸாக இருக்கட்டும், எந்த வழக்காக இருந்தாலும் குற்றவாளிகளை பிடிக்கப்படும் உடனேக்குடனே குற்றவாளிகள் உடனேக்குடனே பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு கொண்டு போய் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதை மறுப்பதற்கு இல்லை. இப்ப ஏற்கனவே வந்து எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து கிளியரா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. நேற்று பிரஸ் மீட்லயே சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது போன்று குற்றங்கள்ல, அதாவது பெண்களுக்கு பாலியல் குற்றங்கள்ல ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதுவரை வந்து நாங்க சஸ்பெண்ட் பண்ணி நாங்க வச்சிருவோம். சஸ்பெண்ட் பண்ண அவன் நீதிமன்றத்துல போய் பெயில்ல வந்து திரும்ப மறுபடியும் வேலைக்கு வருவான். இனி அது அந்த வேலையே கிடையாது, நாங்க வந்து பணியை விட்டே நீக்கிருவோம், இது மாதிரி குற்ற செயல்களில் ஈடுபட்டா அவனை பணியை விட்டே நீக்கிருவோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. சோ அது மாதிரி அரசாங்கங்கிறது வந்து
இல்ல, திரு வேலுசாமி அவர்கள் ஒரு விஷயத்த சொன்னதுபடி நீங்க எடுத்துக்கிட்டீங்க. ஆனால் என்ன சொல்றாரு, முழுமையாக பட்டியலினத்தவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு வந்து நீதி வழங்கி விட்டது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. அதே சமயம் ஆஹ் பட்டியலினத்தவர்களுடைய எல்லா இதுக்கும் நம்ம வந்து தீர்வு காண்ட்டோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு தானே திரு வேலுசாமி அவர்கள் சொல்றாரு.
தம்பி
முற்றிலுமா வந்து இந்த திராவிட மாடல் அரசு ஆஹ்
இல்ல, இந்த அரசு இல்ல, உலகத்தில் எந்த அரசு முற்றிலுமா ஒரு குற்றத்தை நீக்க முடியாது.
இங்க பாரு இங்க பாரு ஒரு விஷயத்த
அந்த யதார்த்தம்.
ம் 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 ம்
நல்லா புரிஞ்சுக்கோ. அவர் சொல்றத உள்வாங்கி நீ என்கிட்ட அந்த கேள்வியை கேளு. பட்டியலின மக்கள் மீது எந்த வழக்கா இருந்தாலும் அவர்களுக்கு எதிரான வழக்குகளை நீதிமன்றத்துக்கு தான் கொண்டு போறோம். நீதிமன்றம் தான் சரியான சார்ஜ் ஷீட் போடும்போது சரியான குற்றவாளிகளை கண்டுபிடித்து கொண்டு போறோம். அதுக்கு அவங்க ஆட்களே வந்து அதுக்கு சரியான முறையில அங்க வந்து நீதிமன்றத்துல வந்து சாட்சி சொல்ல வர்றதில்லை. என்ன காரணம்னா அவங்க உள்குத்துல அவங்களுக்குள்ள பாஸ் பணத்தை வாங்கிக்கிட்டு அவன் வரமாட்டேங்கிறான். புரிஞ்சுக்கோங்க, நிறைய கேஸ்ல பிசிஆர் கேஸ்ல நிறைய பேர் உள்ள கட்ட பஞ்சாயத்து இன்ஸ்பெக்டர் வச்சே கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசை வாங்கிக்கிட்டு நீதிமன்றத்துல வந்து வராம அதை அப்படியே நீத்து போக விட்டுறான். இதுதான் இந்த தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நடக்குது. இதை இல்லைன்னு மறுக்கிறதுக்கு யாராலும் இயலாது. ஏன்னா எங்க அரசு மட்டும் இல்ல, சென்ற அம்மா ஆட்சி காலத்திலையும் சரி, புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலையும், கலைஞர் ஆட்சி காலத்திலையும் இதேதான். congress கட்சி ஆட்சி காலத்துல அப்ப எல்லாம் இந்த அளவுக்கு இல்லை. ஆகையினால இது ஒரு பெரிய இஷ்யூவா இல்லை. அதுக்கப்புறம் வந்த அரசுகள் எல்லாமே பட்டியலின மக்களுக்காக தான் தோப்பு வீடு கட்டுறது, அதுக்கப்புறம் பெரியாருடைய சமத்துவபுரம் கட்டுறது, இது போன்ற செயல்கள்லாம் பண்றோம். பல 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 வழிகள்லையும் அவங்களுக்கு தான் உயர்வுக்கு தான் எல்லாமே பண்றோம். அப்படி உயர்வுக்கு பண்ணா கூட அவங்க கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களை ஒரு கொஞ்சம் ஒரு படி மேல வந்துட்டா அவன் மற்ற ஜாதிய இந்துக்கள் பக்கத்துலதான் சாய்ந்து வர்றாங்களே தவிர அந்த மக்களோட மக்களா இருந்து அந்த மக்களை வழி நடத்தி அவங்கள உயர்வுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு எந்த பட்டியலின மக்களும் வேலை செய்யறதே இல்லை. நூத்துக்கு நூறு என்னால இதை நிரூபிக்க இயலும். புரிஞ்சுக்கோங்க. பட்டியலின மக்கள்ல ஒருத்தன் ஒரு ஐபிஎஸ் இருக்கான், ஐஏஎஸ் இருக்கான்னா அவன் அந்த அங்க கூட நல்ல வீடு சொகுசு வீடை கட்டி அங்க ஏழை எளிய மக்களை கூப்பிட்டு அங்க ஒரு இந்த மாதிரி எல்லாம் ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து அவனுங்களை திரும்ப ஒரு ஐஏஎஸோ ஐபிஎஸோ குரூப் ஒன்னோ குரூப் ஃபோரோ ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம்ல. ஒரு பேங்க் எக்ஸாமுக்கு பண்ணவே மாட்டான். அது அதாவது அங்க இருப்பான் அவன், பதவிக்கு வந்துட்டான்னு வச்சுக்கோ, உடனடியா வீட்டை காலி பண்ணி வெளியே வந்துருவான். மற்ற ஜாதி இந்துக்களோட மிக்ஸ் ஆயிடுவானே தவிர அங்க இருக்க மாட்டான். அதுல இன்னொரு படி மேல போய் கலப்பு திருமணம் பண்ணிப்பான். கலப்பு திருமணம் பண்ணிப்பான். பண்ணிக்கிட்டு அவன் இங்க வந்து சொபஸ்காட்டா செட்டில் ஆயிடுவான். அந்த மக்கள் அந்த மக்களா இருப்பாங்க. ஆனா அந்த மக்களுக்கு இருக்கக்கூடிய கோட்டால தான் இவன் வந்திருப்பான். இவன் வசதி ஆயிட்டான். பட் இவன் வீட்டு புள்ள அதே கோட்டால மறுபடியும் வசதியானவனா இருந்தா கூட அந்த கோட்டால தான் அவன் பிள்ளை மறுபடியும் பரீட்சை எழுதும், பாஸ் பண்ணும், மறுபடியும் ஒரு ஐஏஎஸ் டாக்டர் வருவான்.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் வந்து வலதுசாரிகள் தொடர்ச்சியா இந்த குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. அதாவது ஒரு இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க அப்படின்னா இப்போ எஸ்சில இருந்து ஒருத்தர் ஆர்ஆர் அப்படின்னா அவருடைய பரம்பரையே வந்து தொடர்ச்சியா அவரோட வாரிசுகளே வந்து அந்த ப- பதவிகளை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கு, அந்த இடஒதுக்கீடை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வலதுசாரிகள் தொடர்ச்சியா சொல்லுவாங்க. அந்த கருத்தை நீங்க வந்து முன்மொழிறீங்களா?
இங்க பாரு, இங்க பாரு, அதுல ஒன்னும் தப்பே இருக்குல்ல.
ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசாங்கத்தினுடைய அரசாங்கம் மாத்திரம் இதுல வந்து சரி பண்ணிட இயலாது.
ம் ம் ம்
சட்டங்களை வேணா அரசாங்கம் போட இயலுமே தவிர மற்றபடி வந்து இதை நடைமுறைப்படுத்துறது வந்து அரசு அதிகாரிகள் தான்.
ம் ம்
அரசு அதிகாரிகள்ல இருக்கக்கூடியவங்க அந்த பட்டியலின மக்களை சேர்ந்தவங்க, அவங்கள உயர்த்தணுங்கிறதுக்காக தான் இப்போ ஒரு பட்டியலின மக்களை சேர்ந்த ஒருத்தரை வந்து இதுல வந்து அமைச்சரா போட்டா உடனே இங்க சில பேர் என்ன கேக்குறாங்க, ஏங்க பட்டியலின மக்களையே கொண்டு போய் பட்டியல் இனத்துக்கு மந்திரியா போட்டா எப்படின்னு கேக்குறாங்க.
ம்
நம்ம எதுக்கு அதுக்கு மந்திரியா போடுறோம்? அந்த அதான் ஆதி திராவிட நலத்துறை டெவலப் ஆகணுங்கிறதுக்காக தான்.
ஆதி திராவிட நலத்துறையை சொல்றீங்க. ம் ம் ம்
அது டெவலப் ஆகுறதுக்கு அவங்க கம்யூனிட்டியை பத்தி முழுமையா அவங்களுக்கு தெரியும், அவங்க டெவலப் பண்ணுவாங்கிறதுக்காக போடுறோம்.
ம் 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 ம்
அது டெவலப்மெண்ட் ஆக மாட்டேங்குது. வேற என்ன பண்ண முடியும்? இந்த இங்க பாரு கண்ணு, இந்த அரசு
இல்ல சார், அதான் இப்ப நீங்க உங்களுடைய கருத்து நான் பல முறை நானும் உள்வாங்கியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா பொருளாதார அளவுகோலை கொண்டு வரணும், உங்களோட தனிப்பட்ட கொள்கையை நீங்க சொல்றீங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து அல்லாமல் உங்களுடைய கருத்தாக பொருளாதார அளவுகோல் வச்சாதான் அதாவது அவர்கள் ரிப்பீட்டடா அந்த வாரிசுகளுக்கு வராம பரந்துபட்ட சமூகமா போகும் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. ஐயாட்ட அதுக்கு உண்டான விளக்கத்தை கேட்போம். திரு வே- வேலுசாமி ஐயா, அஹ் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ஐயா பரவலாக இந்த கருத்தை வந்து முன் வச்சுட்டு வர்றாரு. குறிப்பா பொருளாதார அளவுகோலை வைக்கணும், அப்பதான் வந்து அஹ், தொடர்ந்து அவர்களோட வாரிசுகளே வந்து ரிப்பீட்டடா அவங்களே வந்து இந்த சலுகைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை ஐயா அவர்கள் இந்த பார்வை வைக்கிறார். தொடர்ச்சியா வலதுசாரிகளும் இது மாதிரியான பார்வைகள் வந்து பரவலா முன் வைக்கிறாங்க. இதற்கு உங்களுடைய பார்வை என்னங்க ஐயா?
நீங்க வலதுசாரியா இடதுசாரியா பாதசாரியுடைய கணக்கை நீங்க எடுத்துக்கிறது இல்லை. வெறும் ஒரு சாதி மட்டுமே படிப்பதற்கு தடை அப்படின்றது மேலோட்டமாக பார்க்கிற போது உண்மை போல தோணும். அது உண்மை அல்ல. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், சென்னை பெருநகரத்துல ஒரு தாலுகா ஆபீஸ்ல இருக்க பியூன் அவன் தன்னுடைய பிள்ளையை படிக்க வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குல்ல, அந்த வாய்ப்புல பத்தில் ஒரு பகுதி கூட எங்கோ குக்கிராமத்திலே நிலவலனோடு இருக்க பெரிய விவசாயியுடைய பையனை படிக்க முடியாது.
வாய்ப்பு வசதி என்பது சுற்றுப்புற சூழ்நிலை வைத்து வெறும் ஜாதியை மட்டுமல்ல, அது அன்றைய காலகட்டத்துல ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள், பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் குறிப்பாக அவர்கள் பெரிய அளவுக்கு பின்தங்கி இருக்காங்க முன்னேற்றத்துக்காக. அதனால எல்லாரையும் முன்னேற்றது அவங்கள மட்டும்தான் முன்னேறது. எல்லா இதுல அதிகம் பேர் இருப்பாங்க, மற்ற சமூகத்துல குறைவான பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தாய் உள்ளத்தோடு ஒரு அரசாங்கம் எல்லாருக்கும் உதவி செய்வதற்கான வசதி என்ன என்பதை தொடர்ந்து பார்க்கணும். அதுக்கு இதுதான் இதுதான் சரியான தீர்வு என்று எவராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாளும் புதிய புதிய தேவைகள் வருகிற போது அந்த தேவைக்கு தகுந்தவாறு அணுகுமுறையும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி கொண்டு வரணும். அதுல ஒரு அணுகுமுறை Tamilnadu கூட ஒரு அரசாங்கம் கொண்டு வந்துச்சு. கிராமப்புற மாணவர்களுக்கு அதுக்கு ஒரு தனி ஒதுக்கீடுன்னு கொண்டு வந்தாங்க.
அந்த நீட் தேர்வு.
அது எனக்கு புரியுது. ஏன்னா அதுக்கு தான் நான் உங்களுக்கு தெளிவா சொன்னேன். ஒரு உயர்ந்த ஜாதி, நீங்க சொல்ற ஜாதியில் பிறந்த ஒரு கிராமத்துல பெரிய பண்ணையாரா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய பையன் படிக்கிற போது அவனுக்கு கூட இந்த நகர்ப்புறத்துல சென்னையில இருக்கக்கூடிய ஒரு தாலுகா ஆபீஸ் பியூன் படிக்கிறதுக்கான அவனுக்கு ஒரு சூழல் இருக்கே, அந்த சூழல் அவனுக்கு இருக்காதுல்ல. அது சமநிலை இல்லை. அதாவது ரிசர்வேஷன் என்பது சமநிலைப்படுத்துவதானே. அதனால இந்த சமநிலை என்பது வெறும் பொருளாதாரத்தில் வெறும் ஜாதியில் மட்டுமல்ல, பல கூறுகள் இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு எல்லா தட்டு மக்களையும் எல்லா சாதிய மக்களையும் எல்லா பகுதி மக்களையும் மேம்படுத்துவதற்கு பார்க்கணும். அது இன்னொரு ஆபத்து இதுல எங்க போகுதுன்னா, நீங்க பேசும்போது கவனிச்ச இது எல்லாமே அரசாங்க வேலைக்கு போவதற்கு மட்டும்தான் என்று பார்ப்பது தவறு. அந்த மனோநிலை இந்த மக்கள்கிட்ட வந்ததுதான் இன்றைக்கு இந்த சீரழிவுக்கு முக்கிய காரணம் நினைக்கிறேன். படிச்சுட்டாலே வயலுக்கு போக கூடாது, வயல்ல வெளி நிற்கிறதா, ஐயா வயல்ல போய் சேத்துல போய் நிற்கிறதா என்று சொல்லுகிற மாதிரி ஒரு நிலைமை வந்ததற்கு காரணம் அரசு வேலையில் இருப்பது மட்டும்தான் ஒரு மனிதனுடைய ஸ்டேட்டஸுக்கான அடையாளம் பார்க்க வேண்டும். அந்த நோய் ஒன்று பரவி இருக்கு, அதையும் மாற்றணும். அதை மாற்றணுங்கிறது தான் நான் ஒரு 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 செய்தியை சொன்னேன். அது இந்த ஆட்சியில் அந்த மாற்றத்துக்கு இதுக்கு முன்னால இறையன்பு சீஃப் செக்ரட்டரியா இருந்தார். அப்ப வந்து எங்க ஊர்ல ஒரு ரெஜிஸ்டர் ஆபீஸ் போயிருந்தேன். போயிருக்கிறேன், இங்க பெரிய கூட்டமா இருந்துச்சு. ஒரு சேர் போட்டாங்க, உட்கார்ந்து இருந்தேன். பக்கத்துல பாத்துட்டு இருக்கிற போது பக்கத்து ஊர்க்காரர், அவர் ஒரு எழுபது வயது கடந்தவர். அவருடைய பையன் ஒரு பெரிய கம்பெனில, அமெரிக்கன் கம்பெனில கேட்டர் சொல்ற கேட்டர் கம்பெனில ஒரு பெரிய வேலையில இருக்கான். அவருடைய பொண்ணு என்ஜினியர், மருமகன் என்ஜினியர், ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில பத்து வருஷம் இருக்காங்க. அவர் ஒரு இதை கேட்டு இருக்கிறாரு. அவங்க ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு ஒரு பொண்ணு உட்கார்ந்து உட்காருன்னு கூட சொல்றேன், பேசிக்கிட்டே போகுது. இவன் ஏதோ கேட்கறான், இங்க பேசுது அங்க பேசுது. எனக்கு கோபப்பட்டேன். ஆனாலும் என்ன பண்றது பார்த்துக்கிட்டு இருக்கிற போது அது கேட்டுது. இந்த சொத்தை வைத்துக் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்தியன் பேங்க்ல கடன் வாங்கியிருக்கீங்க, அதை கட்டுறதுக்கான ரசீது எங்கன்னு கேட்டுச்சு. அது வரலும் பொறுமையா இருந்தாலும் தாங்க முடியல. எழுந்து போன, ஏய் உன்னை இந்த சேர்ல யாரும் உட்கார வச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்தியன் பேங்க் பேங்க் எங்க இருந்துச்சு?
என்று ஒரு சத்தம் போடணுடனே உள்ள இருந்து ரிஜிஸ்ட்ராரினுடைய குரலை கேட்டே வந்தார். சார் நீங்க எங்க சார், உங்க ஆபீஸ் நிர்வாகம் அப்படி என்று சொல்லி கடுமையா சொன்னோடனே அவர் கடுமையா கோச்சுட்டு வர்ற ஒரு தோற்றத்தை பார்க்கறது உங்க அப்பா வயசு விட கூட இருக்கு தெரியுது, உட்காருன்னு சொல்றது உங்களுக்கு தெரியாதா? இந்த நாகரிகம் கூட தெரியலன்னா உனக்கு எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லி பேசி அதுக்கப்புறம் அந்த இதை நான் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு தீர்த்து வச்சுட்டு அதை இதை போல ஒரு பேட்டியில் சொன்னேன். அந்த பேட்டியை பார்த்து விட்டு ரெண்டு நாள் கழிச்சு சீஃப் செக்ரட்டரி எனக்கு இறையன்பு எனக்கு போன்ல வந்தார். ஐயா நான் இறையன்பு பேசுறேன்னு நான் இவரை நினைக்கிறேன், யார் யார் யா எங்க இருந்து பேசுறீங்க? ஐயா கோட்டையில இருந்தா ஐயா பேசுறேன். ஆ சொல்லுங்க. இது மாதிரி பார்த்தேன், ரொம்ப நியாயமா இருந்துச்சு. இன்னைக்கு உடனடியா Tamilnadu முழுக்க எல்லா அரசு அலுவலகத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை ஆணை அனுப்பிச்சிட்டோம். கிராமப்புறத்துல இருந்த வயது வயதிகள் யாராக இருந்தாலும் அவருக்கு உட்கார்றதுக்கு இடம் கொடுத்து அதற்கப்புறம் தான் அவன்கிட்ட பேசணும். இந்த இத இதெல்லாம் இதை எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டா, சமநிலை என்பது ஒரு ஜாதிக்காகவோ ஒரு தனி மனிதனுக்காகவோ அல்லது ஊருக்காகவோ இல்லை, எல்லா மட்டத்திலுமே அது பாதிப்பு இருக்குல்ல. அதுல அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டார் என்பதற்காக சுதந்திரம் கிடைக்கிற போது சில எஸ்சி எஸ்டி இவர்களுக்கெல்லாம் ரிசர்வேட் கொண்டு வந்து, ஆகவே அவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்பட்டார்கள். அதுல அதிகம் பேர் இருந்தாங்க. இப்ப அவர்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் மேல வந்திருக்கிறாங்க, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதை போலவே உயர்ந்த ஜாதின்னு சொல்றவனே எல்லாரும் என்ன நினைப்பாங்க, பிராமணர். பிராமணர்கள் பிச்சை எடுக்கிற பிராமணன் இல்ல இருக்கானா இல்லையா? அதனாலே பிராமணனா பிறந்துட்டாலும் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல என்று நினைக்கிற ஜாதி இல்லை. நான் ஒரு அரசாங்கம் என்பது தாயுள்ளத்தோடு செயல்படணும் தான். அப்படி பார்க்கிற போது அதுக்கு இதுதான் இலக்கணம், இது மட்டும்தான் அதுக்கு தீர்வு என்பதில்லை. அப்போது அப்போதைக்கு வருகின்ற புதிய புதிய பிரச்சனைகளுக்கு தீர்வை நடுநிலையோடு எடுக்கிற ஒரு ஆட்சி வேணும். அதுதான் நம்ம பார்க்கணும். அதை தாண்டி இல்லை.
குறிப்பா congress கட்சி இந்த இடபிள்யூஎஸ் விவகாரத்துல கூட நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கொண்டு வந்த அந்த பில்லுக்கு வந்து நீங்களும் ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க, சிபிஎம் ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் மாநில அளவில் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பா அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இடஒதுக்கீட்டுல நீங்க காரணத்தை கொண்டு பொருளாதார அளவுகளை கொண்டு வராதீங்க, நாளைக்கு அது ஏழை பணக்காரன் என்பது வந்து அது காலப்போக்கில் வந்து மாறிக்கலாம், ஆனால் அந்த சாதியை தீண்டாமை என்பது அது காலப்போக்கில் மாறுவது கிடையாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து முன்வைக்கிறாங்களே, அந்த வாதத்தை.
அந்த திராவிட முன்னேற்றங்களை அதுக்கான அது எல்லாத்தையும் பண்ணிடுவாங்களா? இது அதாவது மக்களை முட்டாள் என்று நினைத்து சொல்லுகிற வாதம். நான் தான் சொல்றேன், ஒரு அரசாங்கம் என்பது நீ ஏன் ஜாதியை பத்தி யோசிக்கிற? எல்லா மக்களும் உன்னுடைய பிள்ளைகள் தாயுள்ளத்தோடு பார்க்கணும் நான் சொல்றேன். தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை சரி செய்வதற்கு அவர்களுக்கு உபதேசம் பண்ண விட்டு நாம அந்த பிளவை உருவாக்குவதற்கு பண்ணக்கூடாது. அவங்க ஏன் பொருளாதார ரீதியா வருதுன்னு சொன்னாங்க, பொருளாதார ரீதியா ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுற பல பேர் இருப்பாங்க. அவர்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்ற என்ன தப்பு இருக்கு?
பாதிக்கப்பட்ட மக்கள்ல அவர்களுக்கு முன்னேறுவதற்கு வழிக்கு தானே ரிசர்வேஷன் கொண்டு வந்தோம். அது ஒரு பாணினா இது ஒரு பாணி தான். அதான் எல்லா மட்டத்திலும் ஒரே மாதிரியான பாதிப்பு கிடையாது, பல்வேறு பாதிப்புகள் இருக்கலாம். அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் பார்த்து ஒவ்வொன்றையும் சரி பண்றது தான் அரசாங்கம் முயற்சி பண்ணணும். இந்த ஒன்று மட்டும்தான் கார் உள்ளவரை கடல் நீர் உள்ளவரை எஸ்சிக்கு எஸ்டிக்கு ரிசர்வேஷன் கொடுத்துட்டா நாடு சுபிட்சமா இருக்கும் சொல்ல முடியுமா உங்களால? அதல்ல, காலத்திற்கு தகுந்தாற்போல் சூழலுக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய சிந்தனையை மாற்றிக்கொண்டு மக்களை சமமா சமப்படுத்துவதற்கு முயற்சி தான் ஒரு அரசு. அதுதான் பார்க்கணும். நீங்க சொல்றீங்க திமுகன்னு சொல்லி இந்த அது எல்லா கொள்கைகளையும் ஒரே மாதிரி இருந்திருக்கா? நீங்க சொல்ற அதே bjp அந்த ஆட்சியில் அவர்கள் அமைச்சர்கள் இல்லையா? அப்போ உங்க கேள்வியை நீங்க யோசிக்காம கேட்டீங்கன்னா, இந்த கட்சி சொல்லுது அந்த கட்சி சொல்லுதுன்னா எந்த ஒரு கட்சியும் எல்லா நேரத்திலும் ஒரே கொள்கையை சொன்னது. ஜனநாயகத்தில் அது முடியவும் முடியாது. ஒரு பாசிட்டிவ், அதாவது முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சுதான் போக முடியும். ரிஜிட்டா இப்படித்தான் இருக்க இருப்போம் அப்படின்னு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்பும் இல்லை.
இல்ல, bjp யோட உடன் வைத்தார்கள் என்று சொல்றீங்களா? ஆனா உடன் வைக்கும் போது சில நிபந்தனைகள் தான் நாங்க வச்சோம்.
இது இது வேற யாரும் பைத்தியக்காரன் சொல்லு. நான் என்ன சொன்னேன், சாப்பிடும்போது தப்பான பொருளை வைக்காதேன்ற, அது கொஞ்சம் கூட தான் வச்சாங்க. கொள்கை சித்தாந்தத்தை பேசுறீங்க, அதுல உடன்பட்டீங்களா இல்லையாங்கிறதா கேள்வி. அதனால இந்த சமாளிக்கிறதெல்லாம் நீங்க மற்றவங்கள்ட்ட பேசுறது வேற. விவாதத்துல இப்படி எல்லாம் சொன்னா மீடியாக்கள் தான் மக்களை தப்பான வழியில கைட் பண்ணும். அவர்களை சிந்திக்க தூண்டுறதுக்கு பதிலா சிந்தனையை மறுபடி மழுங்கடிக்கிற கேள்வி.